கந்தரநுபூதி பாடல் 73. அருளைத் தருநின் அடியிற் பணியார் மருளைச் சிதையார் மதிகெட்டவர்தாம் குருளத் தசையிற் குருவா வினவும் பொருளைத் தெளியப் புகரேசிகனே. அருளைத் தரு நின் அடியிற் பணியார், அருளை வாரி வழங்கும் உமது திருவடிகளைத் தொழுது பணியாமல், மருளைச் சிதையார் மதி கெட்டவர் தாம், அறிவின்றி தவறான வழியில் வாழ்ந்து மனத்தின் இருள் நீங்காமல் இருப்பவர்கள், குருளத்தசையிற் குருவா வினவும், இளம் வயதிலேயே குருவாக வந்து கேட்டு, பொருளை தெளிய புகர் ரேசிகனே, புகழ் தேசிகனே, உண்மையான பொருளை தெளிவாக அறிய எனக்கு உன் அருளை கொடுத்து காப்பாயாக முருகப்பெருமானே. அருளை வாரி வழங்கும் முருகனின் திருவடிகளைத் தொழுது பணியாமல் அறியாமையில் சிக்கி தவறான தர்க்கங்களில் மனத்தின் இருள் நீங்காமல் உண்மையை உணர முடியாமல் போகின்றனர். அவ்வாறு இல்லாமல் எனக்கு நீயே குருவாக வந்து உன் அருளால் தெளிந்த நல்லறிவும் கொடுத்து என்னை காத்தருள்வாயாக முருகப்பெருமானே.